ஃபஸ்ட்டு வெட்டு விட்டோமா எப்படியா இருந்தாலும் வெட்டு வைப்போம்.
ஆமாம், யாராக இருந்தாலும் மொதல் விட்டு தந்தாலும்.
சரி இந்தா.
ம் பாரு.
இப்படி ரெண்டு வெட்டு வச்சுக்கிறது. ம்.
ம்
ஆஹா, வெட்டிடுவாங்க. அது வெட்டிடுவாங்க சாமி.
பாலா ஆள் பாலா
சொன்னானே அத்தனை தாடி கேட்டியா?
அது இந்தாடா இங்கெல்லாம் விட்டுனா அவங்க இங்க வச்சிருவாங்க. விட்டு.
அப்படி வெட்டு கொடுக்க கொஞ்சம் கம்முனு.
மூளைக்கு வந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி.
ம்.
மூளை
பாப்பா கை தாங்காது அதனால.
இந்தாடா நீ அங்கே ஓட்டினா நம்ம இன்னொரு வாட்டி வந்து அங்கே ஓட்டிடலாம்.
ம்.
ஆ மேலே தூக்கு, கீழே இறக்கு.
வருக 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 அன்பு உறவுகளே வருக. ஒரு லைக்கு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க. வருக 10 நபர்கள் அன்பு சொந்தங்களுக்கு வருக. லைக் பண்ணுங்க, 10 பேரும் லைக் பண்ண வேண்டாம்.
ஆடு.
ஆனா
ம்.
38.
கம்மு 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 கம்மு.
யோசனை பண்ணலாம். ஆடு யோசனை பண்ணாம விளையாட டக்கு டக்குன்னு.
ம்.
ஆடு பலா ஆடு.
2ல் 1 போச்சுங்கிறீங்களா?
கீழே இருக்கு.
ம். ஏன் இங்கே நவுத்தி தூக்கி இப்படி வெட்ட முடியாதா?
வெட்டுது எனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
நான் அதுக்காட்டி அதை
இல்லை இல்லை, அது வெட்டினா நம்ம கையும் போகக்கூடாது, நம்ம கையும் சாகக்கூடாது. அப்படி தான் விளாடணும்.
12 அன்பர்கள் வந்த 12 பேர் இல்லை அப்படி இல்லை.
புரியுதா?
நம்ம ஒன்று.
அது கம்முன்னு நீ கம்முன்னு ஒரு நிமிஷம் கம்மு.
ஆஹா, விட்டுட்டேன்டா விட்டுட்டேன்டா, ஒரு காயை விட்டுட்டேன்டா. எதுவும் நான் ஊற்ற முடியலப்பா.
கீழே இருக்கு.
5 பேர்.
ஆடு பலா வச்சுட்டாங்க. வந்து மட்டுமே பண்ணாதியா.
அது தவிர வேற இல்லையே, அது தவிர வேற இல்லை. வா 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 வா. நீ வெட்டினா நான் வெட்டுவேன்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருக்கணும். என்ன பார், ஒன்றா?
ம்
ஆ, ரெண்டா?
ம்
ஹே.
சரிதான்.
ம்.
ம்.
30.
ம்.
ஆடுபலா.
என் தம்பி சிறப்பாக அப்படி விளையாடி கொண்டு இருக்கிறார். 2 லைக் விழுந்திருக்கு.
ம்.
வந்த 30 பேருமே லைக் போட்டிங்கன்னா 30 லைக் ஆயிருமே.
ம் ம் ம்
நவுத்திட்டு நவுத்திட்டு மாத்துறீங்க என்னப்பா?
ம் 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 ம்
பாலால 5 பீஸ் நம்மளோட ஆளே தான் இருக்கும்.
தம்பி இது 8 காயின் இருக்குதா?
பாலாக்கு 7.
ம்
நீ எதையும் வெட்டியிருக்கலாம்ல. 30 பேர் வந்தாங்க, டக்குன்னு 4 பேர் வந்துட்டாங்க. கேமரா ஆடிக்கிட்டு இருக்கிறதுனால பிடிக்கலன்னு நினைக்கிறேன். பாருப்பா பாருப்பா, அம்மா கறி வெளியே போயிட்டாப்பா. நானாயா?
ம் நீ அங்கேருந்து இப்போ நானும் ஊற்றணும்.
பன்னி எதுவும் தூக்கிட்டு வந்திருக்காங்களா? ஏமாம்மா, பன்னி எதுவும் தூக்கிட்டு வந்திருக்காங்களா? வேற வேற
மைனா மைனா காக்கா கூட்டில் மைனா குஞ்சு இருக்குது.
ஆ.
நானாயா?
ம் அப்போ நீ தான்
ஒரு கோழி குஞ்சு வெளியே போயிடுச்சு.
ஆட்டம் முடிஞ்சு. 1 2.
ஏய், இந்த சைடு வாடி.
வெற்றி எனது தம்பிக்கு.
ஐயா,
இந்த முறை ஜெயிச்சது என் தம்பி. 6 பேர் லைவ்ல இருக்கிறாங்க.
ஜெயிச்சிட்டான்.
லைக் பண்ணுங்க சார், லைக் பண்ணுங்க.
எப்படி வெளியே போயிடுச்சா?
அந்த சேவல் அடிபட்ட கூண்டு இருந்ததுல அந்த இது வழியாக அப்படியே வெளியே போயிருக்கும்.
ம் நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்.
எனக்கு சொல்லி தெரியா? தெரியாது மேடம்.
வாங்க, நம்ம சமைக்கலாம்.
ம்
அவங்க வேற நீ ஒரு ஆட்டம், நான் ஒரு ஆட்டம். அப்படி ஓகே.
போன தாட்டி யார் நான் விளாண்டா நீ விளாண்டியா?
நான்.
அப்பெல்லாம் நீ தான் நமக்கு கயிறு.
கீழே எதுவும் தள்ளி விடக்கூடாது, அழகாக எடுத்து வைக்கணும்.
ம்.
அது அது கூட இங்கே நவுத்து.
யாரு அடவலா யாரு? ம். ம்.
பார்க்கலைங்க நண்பர்களே.
வச்சுட்டல, விட்டுடு. வச்சுட்டேன்னா விட்டுடு.
ம் கம்.
வெட்டுறியே.
அப்படியா? வச்ச கையை தொட்டது தொட்டது தான். ஆ
ஆமா.
சரி, ரெண்டு வெட்டா டபுள் வெட்டு வெட்டிட்டீங்களா?
எங்களோட ஒரு வெட்டு தான். இங்க பாலா மூணு வெட்டு.
ம்.
லாக் பண்ணிட்டேன் ஒரு காயை, உங்கள் காயை லாக் பண்ணிட்டேன்.
கம்முனு.
ஒரு காயை லாக் பண்ணிட்டேன் உங்கள் காயை.
ம்.
அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு ஆடுபுலி ஆட்டம்.
ம். பாலா, ஆட்டம் ஆடுபுலி ஆட்டம். பாலா, ஆடுபுலி ஆட்டம்.
ம் இல்லை சாமி, இது பேர் ஆடுபுலி ஆட்டம் இல்லை, இது நம்ம பாரம்பரிய விளையாட்டு இல்லை. அது ரெடி பண்ணலாம் ஒன்றும். ஆமாம், இதுதான்.
பாலா, இது எத்தனை மணிக்கு பூக்கார வருடா?
ஏன் சாயங்காலம் ஆயிடுச்சு. நாளை 4 மணி இருக்கும்.
எனக்கு சொல்லி முடிச்சிட்டா நானே நவுண்டிக்கிறேன்.
சரி, நான் எது இருந்தாலும் ஒரு வெட்டு கொடுத்தாகணுமா?
ஏன்?
அங்கே நகர்த்தலாம்னு மாட்டிக்குவேன், இங்கே நகர்த்தலாம், இதில் தப்பிச்சுக்கலாம்.
சரி, நீனே ஆடு.
அப்போயே ரெண்டு அவுட்டா? எது அன்பு நடத்துறது?
5 அவுட்டு பாலா, நம்ம ஒரு அவுட்டு தான்.
ஒன்று மாட்டுச்சுன்னா கரெக்டாக எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுருவேன். எல்லாம் என் இடத்துல வந்து எல்லாம் லாக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
7 தான் இருக்கு காணும்.
பிடிச்சிட்டான், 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 பிடிச்சிட்டான். தம்பி பையன் பிடிச்சிட்டான், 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 பிடிச்சிட்டான்.
ஏய். பல ஏத்தியும் பல இது.
எது?
ம். நானே சொல்லி மட்டும்தான்.
போச்சுடா, போச்சுடா.
9 இப்படி 9 8 போல. அம்மா, பாலாவோட 9 8, என்னோட 2 8, 3 வெட்டா.
நான் வெட்டக்கூடாது வெட்டக்கூடாதுன்னு போனால் பாப்பா புள்ள ஏமாந்துருவாங்களே. அடாடாடா, இப்போ எது இருந்தாலும் ஒன்று மாட்டி ஆகணுமா? இருக்கிற ரெண்டு ஒருத்தர் கூட இல்லை லைவில். லைவில் யாரும் இல்லை. ஒருத்தர் வந்திருக்குறாங்க. எல்லாம் ஆட்டமே முடிஞ்சு போச்சு. இன்னும் கால் மணி நேரம் பொறுங்க, அடுத்து ஆடு புலி ஆட்டம் போடலாம். வந்தவர்களுக்கு நன்றி.